அண்மை செய்தி, நெல்லையில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களினுடைய சரிபார்ப்பு தற்போது தொடங்கியிருக்கிறது. முதல் நிலை சரிபார்ப்பு பணி தற்போது தொடங்கி இருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். மாவட்ட ஆட்சியர் மற்றும் தேர்தல் அலுவலர் முன்னிலையில் கிடங்கு தற்போது திறக்கப்பட்டு EVM சரிபார்ப்பு பணியானது தொடங்கவிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். செல்வராஜ், வணக்கம். தற்போது nellai மாவட்டத்தில் EVM சரிபார்ப்பு பணியானது தற்போது தொடங்கி இருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
நிச்சயமாக மௌனிகா, Tirunelveli மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடங்கியது. Tirunelveli, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், ராதாபுரம் ஆகிய 5 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முதல் நிலை சரிபார்க்கும் பணி என்பது சற்று முன் துவங்கியுள்ளது. இதில் nellai சந்திப்பில் உள்ள அந்த கிடங்கில் தாலுகா அலுவலகத்தில் உள்ள அந்த வைக்கப்பட்டுள்ள அந்த கிடங்கில் வந்து தற்போது கட்டுப்பாட்டு கருவிகள் வந்து 2358, அதே மாதிரி வாக்குப்பதிவு கருவிகள் 4212, VVPAT 3042 ஆகியவை கருவிகள் உள்ளன. இதனை இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் வழிகாட்டின் பேரிலிருந்து சென்னையிலிருந்து தலைமை தேர்தல் அலுவலக அறிவுறுத்தின்படியும் இந்த பணி என்பது தற்போது துவங்கியுள்ளது. பெங்களூரை சேர்ந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் சார்பாக 9 பொறியாளர்கள் இந்த பணியில் தற்போது ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இதில் FLC பணிகளை மேற்கொள்வதற்காக இன்று காலை முதல் அந்த அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் பிரதிநிதிகள், மாவட்ட தேர்தல் அலுவலர், nellai மாவட்ட ஆட்சித்தலைவருமான டாக்டர் சுகுமார் முன்னிலையில் அந்த கிடங்கில் முதல் முறையாக திறக்கப்பட்டு அவர்கள் முன்பாக இந்த ஆய்வு பணி என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த முதல் நிலை சரிபார்க்கும் பணி குறித்து அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் தங்களுடைய அளிக்கப்பட்டுள்ள அந்த கிடங்கிற்கு திறக்கும் போதே சரிபார்க்கும் பணியும் தற்போது வரை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த பணி என்பது 5 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் சரிபார்க்கும் பணி தினமும் காலை 9 மணி முதல் இரவு 7 மணி வரை நடைபெறும் எனவும் nellai மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்துள்ளார். இந்த பணியில் பொதுப்பணித்துறை கட்டிட பராமரிப்பு, மின்சாரம் தடை பராமரிப்பதற்காக 24 மணி நேரமும் மின்சாரத்தை மேற்கொள்வதற்காகவும் Tirunelveli மாநகராட்சி ஆகிய துறைகளில் உள்ள அதிகாரி மூலமாக அனைத்து முன்னேற்பாடு பணிகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த பணிகள் சம்பந்தப்பட்ட அனைத்து அரசு அலுவலர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசு கட்சி பிரதிநிதிகளுடன் முழு ஒத்துழைப்புடன் நடைபெறும் எனவும் nellai மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் தெரிவித்துள்ளார். மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.